மாதா பிதா பார்வதி பரமேஸ்வரன் சமூகத்தை இம்மகா சிவராத்திரியில் இந்த பக்தன் கண்ணார கண்டு புனித நானே கைலாயத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கும் சமயத்தில் பூலோகத்தில் ஜனங்கள் கஷ்டப்படுகிறார்கள் தாயே தர்மம் அழிந்து எங்கு நோக்கினும் அநியாயம் அதர்மம் அக்கிரமம் விரோதம் தாண்டவம் ஆடுகிறது கொடியவரின் அட்டகாசம் மிதமிஞ்சி நல்லவர்களுக்கு ஆதரவே இல்லை மகாதேவா இது யுக தர்மம் நாரதா கலியுகத்தில் அதர்மம் மூன்று பாதங்களிலும் தர்மம் ஒரே பாதத்திலும் நடந்து செல்லும் வருங்காலத்தில் சக்தி யுகம் ஆரம்பமாகிற வரைக்கும் இது தொடரும் மகாதேவா அதர்மம் இவ்வாறே தொடருமானால் பூலோகவாசிகளிடம் தெய்வ பக்தி குறைந்து தர்மம் முழுவதுமாக அழிந்து விடுகின்ற ஆபத்து இருக்கிறது பக்தர்களை காக்கும் தாங்களே பூலோகத்தில் நிறைந்திருக்கும் நோய்க்கு பரிகாரம் கூற ஐயனே மாமுனிவரை இந்த காரியம் மகாதேவியால் மட்டுமே ஏலும் ஊரூராக நான் எழுந்தருளி அங்காள பரமேஸ்வரியாக மக்களின் மனங்களில் பயபக்தியை நிரப்பி சன்மார்க்கத்தை நிறுத்தி பூலோகத்தில் தர்ம சிந்தனையை உண்டாக்குகிறேன் ததாஸ்தூ என் பொண்ணுக்கு ஒன்பது வயசாயும் கூட அப்பா அம்மானு கூப்பிடுறதுக்கே வாய் வரல நீங்க அம்மன் தீர்த்தம் கொடுத்த அப்புறம் பேச்சு வந்துடுச்சு சாமி எல்லாம் அங்காடமா நருள் அர்ச்சனை சட்டை கொடுங்க இந்தாங்க சாமி என்ன ராமையா உனக்கும் ஒரு பொண் குழந்தை இருக்கு இல்லையா அண்ணா லக்ஷ்மி சரஸ்வதி ரெண்டு பேரும் நம்ம வீட்லயே பிறந்திருக்காங்க அது சரிதாமா எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள ராமையா பொண்ணு லட்சுமணன் பொண்ணு இந்த ரெண்டு பேர் பொண்ணுல என் பிள்ளைக்கு யார கல்யாணம் பண்றது உங்களுக்கு ஏன் கவலை

விஜய் சட்ட சொல்லு வரேன் சும்மா டேய் பாய் முறிப்பா என்னாச்சுப்பா சாமி என் கொஞ்சம் மூணு நாளா சாப்பிட்ல சரியா தூங்கல எப்போ பார்த்தாலும் பேய் பிடிச்சா மாதிரி ஆடிகிட்டு அடிக்கடி கெட்ட ஆவிங்க வந்து இவ்வளவு ஆட்டி வைக்குது நீ ஒண்ணும் கவனப்படாத

தூர பிரயாணம் வழியில சாப்பாட்டுக்கு கஷ்டம் இருக்க கூடாது இல்லையா சரிமா அண்ணா என்னங்க நான் செருப்பு இதே கையில எடுத்துட்டு கீழே போடு பரவாயில்லண்ணா போட்டுங்க வெயில கால் சுடும் அண்ணா கிட்ட உன் வீட்டுக்காருக்கு எவ்வளவு அன்பு பாத்தியா நீயும் எங்க கூட அம்மன் கோயிலுக்கு வாயே ஐயோ நாங்க வந்து என்ன பண்றது என் வாழ்க்கையில நீங்க தான் கடவுளாட்டம் சரி நான் வா நல்லபடியா போயிட்டு வாங்க வா வரம்மா சரிக்கா வரேன் கண்ணு சித்தப்பா கிட்ட டாடா சொல்லு என்னங்க நேத்து பெரியவர் பேசினதை கவனிச்சிங்களா இருக்கிற ஒரே பையனுக்கு உங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம பொண்ணு கதி என்னாகிறது அவர் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஆஸ்தி எல்லாம் இவங்க பொண்ணுக்கே போயிட்டா அப்புறம் நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்னங்க ஆகுறது நானும் அதைத்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னங்க உங்ககிட்ட இருக்க உயிருங்க என் மேல எவ்வளவு பாசம் ஆமா லட்சுமி அந்த திரேதா யுகத்துல அந்த ராமனுக்கு அந்த லட்சுமணன் இந்த கலியுகத்துல இந்த ராமனுக்கு இந்த லட்சுமணன் இல்லடா ராவண உன் குடும்பத்தையே நான் பூண்டோடு அழிச்சிட்டேன் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா ஞாயிறே போற்றி ஏழு ஞாயிறே போற்றி அர்ணனே போற்றி மாதவனே போற்றி ஞாயிறே போற்றி ஆ ஆ ஆ என்னது ஆ யாரோ குழந்தைய போட்டு போயிருக்காங்க அழாத இந்த குழந்தை யாருதுப்பா யாருங்க குழந்தை இங்க யாரையுமே காண அம்மா ஆத்துல வந்த குழந்தை எடுத்துட்டு வந்திருக்கேன் இந்த குழந்தை யாருதுன்னு தெரியல இந்த குழந்தை என்கிட்ட தான் இருக்குனுங்கிறது உன் விருப்பம்னா அதை மீறுறதுக்கு நான் யாரு தாயே எல்லாம் உன் கருணை தாயே குழந்தை பால் வேணும்னு அழுவுதோ என்னமோ அபிஷேகத்துக்கு நான் பால் கொண்டு வரல மழை வேற வரும் போல இருக்கு தாயே நான் பால் கொண்டு வர வரலாம் குழந்தைய நீயே பார்த்துக்கம்மா எடுத்துக்கம்மா நான் பால் கொண்டு పోరు உலகத்தை காப்பாத்திர பராசக்தி அனாத குழந்தைகளுக்கு ஐஸ்வர்யும் ஆதரவும் இது தாயே சரணம் சரணம் ஆத்துல குழந்தை இது சாதாரண குழந்தை இல்ல அங்காள பரமேஸ்வரி பாலூட்ட தெய்வீக குழந்தை எவ்வளவு குழந்தை எல்லாம் அந்த தாயன் கருண குறுக்கலையா

இந்த ஆட்ட பாத்தா அப்படியே தோலோட திங்கின போல இருக்குடா ஏ வாயம் போடுறா இது நம்ம அம்மா காதுல விழுந்ததுன்னு வச்சுக்க நம்மள வெட்டி சாப்பிஸ் போடுவாங்க தெரிஞ்சுக்க அப்படிங்கறா இப்ப இனிமே என்ன பண்றது இப்ப உனக்கு ஆட்டு கருத்திங்கனா அதானே ஆமா அதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்க இன்னாது ராத்திரி நல்லா தூங்கிட்டு காலையில எந்திரிச்சதோ நம்ம அம்மா கிட்ட சொல்றேன் அம்மா ராத்திரி அங்காளம்மா என் கனவுல வந்துச்சு ஆட்டை வெட்டி பழி குடுன்னு சொல்லிச்சு இந்த ஆட்டை எதுக்காக வெட்டுறீங்க அம்மனுக்கு பலி குடுக்க கண்ணு அம்மனுக்கு பலி கொடுத்தா அம்மா இது தின்வாளா அம்மன் பேரை சொல்லி நாங்க திங்குறதுக்கு நீங்க திங்கறதுக்கு அம்மனுக்கு எதுக்காக பலி கொடுக்குறீங்க பாரு இன்ன அழகா இருக்கு ஒவ்வொரு உயிரையும் உலகத்துல உண்டாக்குறது அம்மன் தானே எந்த தாயாவது தன் பிள்ளைங்களை பலிக்கப்பாளா உங்க ஆட்ட நீங்களே வெட்டுறதுக்கு அம்மன் பேரையே சொல்றீங்க இந்த பிராணிங்க உங்க பிள்ளைங்க அல்லவா நீ சொல்றத கேட்டு பலி கொடுக்காம இருந்துட்டா அம்மன் கொன்னுடாதா பலி கொடுக்காம இருந்தா அம்மன் சும்மா விட்டுவாளா அதுவும் இல்லாத நேற்று ராத்திரி அம்மன் கனவுல வந்து பலி கொடுக்க சொல்லிருக்கு தெரிஞ்சுதா

நில்லை சோரி, விழ்ந்திருவே, ஓடைத்தே! இயும் மம்மி டாடி, ஆடிக்கடி சொல்லுவாங்க, நான் உடக்காக வே பொரந்திருக்கே என்ன. உன்னாடையர்த்துக்கு நான் ரொம்பாதுஷ்ச் சிறும் பண்ணிருக்கினாம். இல்லையாவு ஜய்!

இங்க கிளாஸ்ல படிக்கிற நியூசிலாந்து பொண்ணு மோனிஷாங்கற அழகிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கயே செட்டிலைட்லாம் டிசைட் பண்ணிருக்கேன் நீங்க எல்லாரும் மேரேஜ்க்கு வரணும் டோன்ட் டிஸப்போயிண்ட் மீ ஓகே பை டா ஆ ஆ ஏப்ரல் 4

அடுத்த வாரல்யம் பண்ணு பல்லாண்டு விஜய் எங்க ஊரை கூட்டிட்டு போறேன் நாங்க எங்க எஸ்டேட்டுக்கு போலாங்கிற ஐடியால இருக்கோம் விஜய் நீ கல்யாணம் முடிஞ்சதும் அப்படியே அங்க வந்துரு